அத்திக்கடவு குடிநீரில் சாக்கடை கலப்பு, அரசூர் கிராம மக்கள் அவதி. கோவை மாவட்டம் அரசூர் ஊராட்சி கொள்ளுப்பாளையம் பகுதியில் அத்திக்கடவு குடிநீரில் சாக்கடை நீர் கலந்து வருவதால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். துர்நாற்றத்துடன் புழுக்களும் கலந்து வரும் இந்த நீரால் பலரும் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். கோவை மாவட்டம் அரசூர் ஊராட்சியில் சுமார் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு அத்திக்கடவு குடிநீர் மற்றும் போர்வெல் குடிநீர் ஆகிய இரண்டும் கடந்த பல நாட் ஆண்டுகளாக ஒரே குழாய் மூலமாக விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக அத்திக்கடவு குடிநீர் கடுமையான துர்நாற்றத்துடன் புழுக்களுடனும் விநியோகிக்கப்பட்டு வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த அசுத்தமான தண்ணீரை குடித்த குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் பலருக்கும் வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், தொண்டை வலி உள்ளிட்ட பல்வேறு நோய்கள் ஏற்பட்டுள்ளன. மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்றபோது குடிநீர் பிரச்சினையால் தான் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்திருந்ததாக பொதுமக்கள் கூறினர். வீட்டிற்கு வந்து குடிநீர் குடங்களை பார்த்தபோது அதில் அதிக அளவில் புழுக்கள் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து அப்பகுதி பொதுமக்கள் சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கும் ஊராட்சி நிர்வாகத்திற்கும் புகார் தெரிவித்துள்ளனர். பொதுமக்கள் பேசும்போது அத்திக்கடவு குடிநீருக்கு தனியாக குழாய் அமைக்க வேண்டும் என்று பலமுறை மனு அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று வேதனை தெரிவித்தனர். மேலும் பல்வேறு இடங்களில் கழிவுநீர் வெளியேறும் ஷோக் ஷோக்பீட் குழிகளுக்குள்ளேயே குடிநீர் குழாய்களும் செல்வதாகவும் தற்போது மழைக்காலம் என்பதால் மாசடைந்த இந்த குடிநீரை பயன்படுத்த முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்தனர். மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு அரசூர் ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் குடிநீர் குழாய்களை முறையாக அமைத்து சுத்தமா சுத்த சுகாதாரமான முறையில் குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்கள் ஊர் வந்துங்க ஊத்துப்பாளையங்க, அரசூர் ஊராட்சிங்க. நாங்கள் பதினொன்றாவது வார்டுலேருந்து பேசுகிறோங்க.
இங்கே பார்த்து பேசுங்க.
பதினொன்றாவது வார்டுலேருந்து பேசுகிறோங்க. எங்களுது வந்து தண்ணி வந்து ஒரு இருபது நாள் பக்கமாக வராமல் இப்போ தான் வந்துச்சு. போன ஞாயிற்றுக்கிழம தான் வந்துச்சுங்க. ஆனால் வந்து தண்ணியில் வந்து ஒரு ரெண்டு நாள்லேயே கொஞ்சம் லைட்டாக புழு வரக்க ஆரம்பிச்சிது. எங்களுக்கு தண்ணி சுத்தமாக இல்லாமல் புது தண்ணியாக தான் பிடிச்சி வச்சோம். ஆனால் அது ரெண்டு நாள்லேயே வந்து எல்லாத்துலேயுமே புழு அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இது இப்படி வராதேன்னு சொல்லி போட்டு நாங்களும் அதை கவனிக்கல. இப்போ இருக்க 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 எங்களால் அந்த தண்ணியை சாக்கடை தண்ணி மாதிரி வாசம் அடிக்கிறக்கு ஆரம்பிச்சிருச்சு. எங்களால் குடிக்கவே முடியல. இருக்க எல்லாத்துக்குமே உடல்நிலை ரொம்ப வீக்காக ஆரம்பிச்சிது. டிசென்ட்ரி மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இந்த மழை காலத்துனால அப்படி இருக்குதுன்னு நினச்சிட்டோம். அப்புறம் பாப்பாவுக்கு இந்த மாதிரி சளி பிடிச்சி காய்ச்சல் வர ஆரம்பிச்சது. இதை வந்து நாங்கள் ஊராட்சியில் தெரிவி தெரிவிச்சிருக்கிறோம். இதுக்குண்டான நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்டிருக்கிறோம்.
இது நல்ல தண்ணியில் தான் வந்து வந்திருந்தாங்க.
நல்ல தண்ணியில் தான் வந்துச்சுங்க. நல் நல்ல தண்ணி வந்தது தான். எங்களுக்கு சப்பை தண்ணியும் நல்ல தண்ணியும் ஒரே பைப்பில் தான் வழியாக தான் வருது. அது அத்திக்கடவு தண்ணியில் வந்து அது வந்து நான் எங்களுக்கு ஒரு மணி நேரம் கழித்து தான் வந்து அத்திக்கடவே மாறும். எங்களுக்கு சப்பை தண்ணி வந்து ஒரு மணி நேரம் கழித்து தான் வந்து அத்திக்கடவு தண்ணியே மாறி வரும். ஒரே பைப்பில் தான் வருது, செப்ரேட்டாக வர்றதில்லை. ஒரே பைப்பில் வர்றதுனால எங்களுக்கு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே தான் எங்களுக்கு நல்ல தண்ணி மாறும். அது வரைக்கும் நாங்கள் குடிச்சு பார்த்து தான் நாங்கள் பிடிச்சி வைப்போம், ஸ்டோர் பண்ணுவோம்.
தண்ணி வாசனைலாம் வாசம் நல்லாவே வாசம்.
வாசம் வந்து ரொம்ப சாக்கடை தண்ணி மாதிரி வாசம் அடிக்குதுங்க. எங்களால் குடிக்கவே முடியலைங்க. அதை மோந்தே பார்க்க முடியல, அந்த அளவுக்கு வாசம் அடிக்குதுங்க.
குடித்த தண்ணி அப்படியே வச்சுருக்கு தொட்டியில்.
ஆமாம், பிடிச்ச தண்ணியெல்லாம் நாங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்குறோமுங்க.
புழு நல்லாவே ஊறுது.
புழு நிறையா இருக்குங்க.
டீ விடுது, குடிக்கிறதுக்கு ஒரு இதாக இருக்குது. போ திறந்து பார்த்தா நல்லா ஒரு புழு எல்லாமே ஊறுது. தண்ணியே ஒரு வித்தியாசம் வாசம், இது ஒரு பாச கலர் மாதிரி தெரியுது. அதனால தான் நாங்கள் சின்ன பா பாப்பாளுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, மாப்பிள்ளைக்கும் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, வயிற்றுல போகுது. அதுக்கு தான் எதுக்கு கண்டுக்கலாம்ன்ட்டு தண்ணி எல்லாம் அப்புறம் அதுக்கு பிறகு தான் தண்ணி இருபது நாள் வராமல் இருந்து வந்தங்காட்டி பார்த்தங்காட்டி இப்போ தான் எல்லாம் கண்டுபிடிச்சங்காட்டி தான் தெரியுது. இல்லைன்னா ஒன்றும் தெரியாது. இப்போ எல்லாத்துக்குமே கொஞ்சம் வயிற்று பிரச்சனை ஆகிட்டு இருக்குதுங்க.